இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, Aanmavin aagaram என்ற இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறதிலே மறுபடியும் மகிழ்ச்சி அடைகிறேன். கேட்குற காரியங்களை நீங்கள் கவனித்து உங்கள் வாழ்க்கையில் அதை நீங்கள் பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையில் அனுபவமாக்குங்க. தேவனுடைய உறவு ரொம்ப முக்கியமானது. கர்த்தர் அனுதினமும் நம்ம கூட பேசுகிறார். நம்முடைய காரியங்களை எல்லாம் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்ற வார்த்தையின்படி நிறைய கிறிஸ்தவ விசுவாசிகளுக்குள்ளே அல்லது ஊழியர்களுக்குள்ளே காணப்படுகிற ஒரு தவறு என்ன என்றால், எதிராளிகளை, சத்துருவை குறைந்து மதிப்பிடுவது. இதை இப்போ நிறைய நேரங்களில் நமக்கு எதிராக இருக்கிற பிரச்சனை அல்லது எதிராக இருக்கிற சூழ்நிலை, எதிராக இருக்கக்கூடிய காரியங்களை வந்து நம்ம குறைந்து மதிப்பிடுவோம். அப்படி மதிப்பிடுறதுனால நமக்குள்ள ஒரு நிர்விசாரம் வந்துடும். இதுதானே, நாளைக்கு ஜெபம் பண்ணா போச்சு, அல்லது நாளைக்கு இந்த காரியத்தை பார்த்தால் போதும், போதுமானது. அது ஒரு அசட்டை வந்துடும், ஒரு அசட்டை தைரியம் வந்துடும். அது அது வந்து விசுவாசம்னு சொல்ல முடியாது, அது தவறான ஒரு காரியம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பவுல் வந்து எபேசியருக்கு எழுதும் பொழுது எபேசியர் ஆறு பதினொன்னுல சொல்றார், நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு சர்வாயுத வர்க்க, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள்ங்கிறார். ஏன் சொல்றாரு? அவருக்கு தெரியுது பிசாசு யாரு, அவருடைய தந்திரம் என்ன, வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளுடைய அந்த சேனைகளுடைய அந்த கெப்பாசிட்டி என்ன, அவன் என்ன செய்வான், எங்கிருந்தெல்லாம் தாக்குவான், எப்படியெல்லாம் நம்மை சோர்ந்து போக பண்ணுவான், எப்படியெல்லாம் நமக்குள்ள மனமடிவை உண்டாக்குவான். நிறைய நேரங்கள்ல சாத்தானை குறைஞ்சு மதிப்பிடுறோம். ஆண்டவருடைய நாம் மகிமைப்பட்டு சீசர்கள் ஒரு முறை வந்து சீச இயேசு கிறிஸ்துடைய சீடரிடத்துல பிசாசு பிடித்த ஒரு மகனை ஒரு தகப்பன் கொண்டு வந்தார். ஐயா, இது இவனை எங்க பிடிச்சாலும் அவனை கொன்று போடும்படி வகை தேடுகிறது. தண்ணீர்ல விழு விழுகிறான், நெருப்புல விழுகிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு விடுதலை வேணும். துரத்தும்படிக்கு சீடரிடத்திலே கொண்டு வந்தார்கள். ஆனா அந்த பிசாசு போகல. இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீடர்கள் தான், இயேசு கிறிஸ்துவோடு இருக்கிறவங்க தான். ஆனா அவங்களால அந்த பிசாசு துரத்த முடியல. மறுபடியும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே கொண்டு வந்தார். இயேசு அந்த பிசாசை அதட்டினார். சின்ன வயசுல அவனுக்கு இருக்குது, அவனை கொன்று போட்டு விடும்படி அநேக தரம் அது அவனை தண்ணீரிலும் நெருப்பிலும் தள்ளிற்று. நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால் செய்யும். அந்த தகப்பனார் பரிதாபத்தோடு சொல்லுகிறான். இயேசு அதட்டினார். அந்த அந்த இளைஞன் கீழே விழுந்து நுரை தள்ளி விடுதலையானான். செத்தவனை போல இருந்தான். சீசர்களால் இந்த காரியத்தை குறித்து புரிந்து கொள்ள முடியலை. இயேசு கிறிஸ்துட்ட வந்து கேட்குறாங்க, ஏன் எங்களால் துரத்த முடியலை? நாங்கள் உங்கள் கூட தானே இருக்கிறோம், நாங்கள் உங்களுடைய சீடர்கள் தானே, நீங்கள் தானே எங்களை தேர்ந்தெடுத்தீங்க, உங்கள் கூட வாரோம், உங்கள் கூட நாங்கள் சாப்பிட்றோம், உங்கள் கூட தங்கி இருக்கிறோம். அப்போதான் இயேசு கிறிஸ்து சொன்னார், சும்மா என் கூட இருக்கிறதுனால நீங்கள் வந்து சாத்தானை துரத்தர முடியாதப்பா. இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் அன்றி மற்ற எவ்விதத்தினாலும் புறப்பட்டு போகாது. என் கூட இருந்தால் மட்டும் போதாது, என்னை போல நீங்களும் செயல்படணும், உபவாசம் பண்ணணும், நீங்களும் ஜெபிக்கணும். என்ன அற்புதமான தேவன். அதனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் சத்துருக்களை, பிரச்சனைகளை குறைந்து மதிப்பிட்டு சிக்கல்குள்ள மாட்டிக்கிடாதீங்க. உட்காருங்க. ஒரு போராட்டம் வருது, குடும்பத்தில் ஒரு கஷ்டம் வருது, அதில் ஒரு ஊழிய அழைப்பு வருது, ஏனோ தானோ என்று செல்லாதிருங்க. உட்கார்ந்து கர்த்தரிடத்தில் கேளுங்க, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் ஆண்டவரே, நான் பலவீனமான பாண்டம், நீர் என்னை பலப்படுத்தும். எசப்பா, பலத்தினால் அல்ல, பராக்கிரமத்தினால் அல்ல, உடைய ஆவினால் தான் ஆகும் ஆண்டவரே. கர்த்தரிடத்தில் அமர்ந்திருந்தால் கர்த்தர் வார்த்தை கொடுப்பாரு, கர்த்தர் வாக்குத்தத்தம் கொடுப்பாரு. பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லுவார். நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லுவார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சாத்தானுடைய காரியத்தை குறைந்து மதிப்பிடாமல், அதை கண்டு பயந்து விடாமல், அதை மேற்கொள்வதற்கு தேவ பலனை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நல்ல பிதாவே, என்னோடு எங்களோடு பேசினதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உனக்கு இருக்கும் பலத்தோடு போய் என்று சொன்னீர். உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? எங்களுக்கு வருகிற எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளையும் ஆண்டவரை மேற்கொள்ளக்கூடிய பலனையும் சத்துவத்தையும் நீர் எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.